சமைக்கும் அடுப்பில் அடிக்கடி அடைப்பு என்ன காரணம் தெரியுமா? உடனே பர்னரை கவனிங்க. சமையலறையில் கேஸ் அடுப்பு சரியாக எரியாமல் தீ மஞ்சள் அல்லது ஆரஞ்சு நிறத்தில் சிதறலாக எரியும் பொழுது பலர் அதை கவனிக்காமல் விடுகிறார்கள். ஆனால் அது பர்னரில் ஏற்பட்டிருக்கும் அடைப்பின் தெளிவான அறிகுறி. எரிவாயுவும் காற்றும் சரியான அளவில் கலக்காவிட்டால் தீப்பிழம்பு சீராக உருவாகாது. இது எரிவாயு வீணாவதோடு சமையல் நேரத்தையும் அதிகரிக்க செய்யும். சிலர் இதை சரி செய்ய பர்னரை கடைக்கு கொண்டு செல்வார்கள். ஆனால் அதற்கு நேரமும் பணமும் செலவாகும். இந்த பிரச்சனையை வீட்டிலே தீர்க்கும் ஒரு எளிய வழி உள்ளது. முதலில் பர்னர்களை ஒரு பெரிய பாத்திரத்தில் எடுத்து வைத்து அதில் பர்னர்களை முழுவதுமாக மூழ்கும் அளவிற்கு சுடுநீர் ஊற்ற வேண்டும். சுடுநீரின் சூடு பர்னரில் ஒட்டி கிடக்கும் எண்ணெய் படிவங்களையும் கருகிய தூசியையும் தளர செய்யும். இது ஆரம்ப சுத்திகரிப்பு நடவடிக்கையாக செயல்படும். சுடுநீர் பயன்படுத்தியதால் பர்னரில் இருக்கும் கிருமிகளும் அழிந்து புது மாதிரி தோற்றம் அளிக்கும். இதற்கு பிறகு அந்த சுடுநீரில் ஒரு எலுமிச்சை பழத்தை பிழிந்து விட வேண்டும். எலுமிச்சை சாறில் உள்ள இயற்கையான சிட்ரிக் அமிலம் கருப்பு கரைகள் மற்றும் அடைப்புகளை எளிதில் கரைக்கிறது. எலுமிச்சை சேர்க்கப்பட்டதும் பர்னரில் இருந்த துர்நாற்றமும் குறைந்து பளபளப்பான தோற்றத்தை வழங்கும். இது இயற்கையான கிளீனிங் ஏஜென்ட் போல வேலை செய்கிறது. இப்போதுதான் முக்கியமான கட்டம். அந்த சுடுநீரில் ஒரு பாக்கெட் ஈனோ லெமன் பிளேவரை சேர்க்க வேண்டும். ஈனோ தண்ணீரில் கரைந்தவுடன் சடசடக்கும் குமிழிகள் எழும். இந்த குமிழிகள் பர்னர் துளைகளுக்குள் சென்று அடைபட்டு கிடக்கும் தூசி, எண்ணெய் படிவங்களை மென்மையாக கரைத்து வெளியேற்றும். ஈனோவில் உள்ள சிட்ரிக் அமிலமும் சோடியம் பை கார்பனேட்டும் சேர்ந்து பல வருடங்களாக அடைந்திருக்கும் பிடிவாதமான கரைகளையும் சுத்தம் செய்கின்றன. இதற்கு பிறகு ஒரு ஸ்பூன் உப்பு மற்றும் அரை ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் சேர்க்க வேண்டும். உப்பின் இயற்கையான சுத்திகரிப்பு தன்மை பர்னரில் ஒட்டியிருக்கும் கொழுப்பை கலைக்கிறது. பேக்கிங் சோடா கடினமான கருப்பு அடைப்புகளை உருக்கி எளிதில் நீக்குகிறது. இந்த கலவை நான்கு மணி நேரம் பர்னரை ஊற வைக்க உதவும். இந்த நேரத்தில் பர்னரில் இருந்து பிடிவாதமான அழுக்குகள் அனைத்தும் கரைந்து போகும். நான்கு மணி நேரம் கழித்து பர்னரை எடுத்து பாத்திரம் தேய்க்கும் லிக்விட் சோப்புடன் ஒரு பிரஷ் கொண்டு தேய்க்க வேண்டும். தேய்த்தவுடன் கருப்பு அடைப்புகள் எளிதாக உருண்டு விழும். பர்னர் துளைகளில் இருந்த தூசி, எண்ணெய் படிவங்கள் கூட எளிதாக வெளியேறும். பின்னர் சுத்தமான தண்ணீரில் நன்றாக கழுவி துணியால் துடைத்து முழுவதுமாக காய வைக்க வேண்டும். ஈரம் எதுவும் இல்லாமல் போன பிறகே மீண்டும் அடுப்பில் பொருத்த வேண்டும். இப்போது பர்னரை பற்ற வைக்கும் பொழுது தீ நீல நிறத்தில் சீராக எரிவதை காணலாம். தீ சீராக எரிவது எரிவாயு சேமிப்பதோடு சமையல் நேரத்தையும் குறைக்க உதவும். இது போன்ற சுத்தம் செய்வதால் பர்னரின் ஆயுட்காலமும் அதிகரிக்கும். இனி பர்னர் அடைப்பு பிரச்சனை ஏற்பட்டாலும் கடைக்கு கொண்டு செல்ல தேவையில்லை. வீட்டிலேயே கிடைக்கும் சில பொருட்களை பயன்படுத்தி பர்னரை புதுசு போல பளபளப்பாக வைத்துக் கொள்ளலாம்.